அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். வைகாசி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். சாதிக்க நினைத்ததை உடனே முயற்சிக்கும் கன்னிராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானும், ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியனும், ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் புதனும், ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு லாபம் மற்றும் விரயஸ்தானத்தில் செவ்வாயும், ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் கன்னிராசி அன்பர்கள் மேற்கொள்ளும் காரியங்களில் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். தங்களுக்கு பொருள் வரவும் தனவரவும் தாராளமாக இருக்கும். சமுதாயத்தில் தங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தாங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். தங்களது விருப்பம் போல் தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். சில கன்னிராசி அன்பர்களுக்கு செய்யும் தொழிலில் மாற்றங்கள் நிகழவும் வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்கள் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். பகைவர்களே இல்லாத சூழ்நிலைகள் சில கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறுவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளதால் இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அனைத்து வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். சில கன்னிராசி அன்பர்கள் மேலதிகாரிகளுடன் விரோத போக்கை மேற்கொள்வதால் சில இன்னல்களுக்கு ஆளாக நேரிடும். எனவே விரோத போக்கினை மேற்கொள்ளக்கூடாது. அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல சிறப்பான பலன்கள் நடைபெறும். கல்வியில் நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் எளிதில் வெற்றி காண்பீர்கள். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்தவர்களின் வழியில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அனைவரும் தங்களிடம் நட்புடன் நடந்து கொள்வார்கள். தங்களது குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக மே மாதத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகள் வருகின்றது. கன்னிராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக உள்ளது.
தாங்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை சம்பாதிப்பீர்கள். தேவைக்கு மேலேயே பொருள் வரவும் தனவரவும் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். எனவே சரியான அளவில் திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டுமே தங்களது பொருளோ அல்லது தனமோ விரயமாவதிலிருந்து காப்பாற்ற இயலும். வைகாசி மாதத்திற்கான சுப தினங்களாக மே மாதத்தில் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளும், ஜூன் மாதத்தில் ஒன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை முதல் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பகல் வரை சந்திராஷ்டமம் உண்டு. குரு பகவான் வழிபாடு தங்களது வாழ்க்கைக்கு மேன்மையை தரும். மகாலட்சுமி வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள வைகாசி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். மே மாதத்திற்கு பதினாறாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், மே மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், மே மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையும், மே மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு பதினான்காம் தேதி புதன்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு ஆறாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு எட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது மே மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஜூன் மாதத்தில் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஜூன் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது மே மாதத்தில் பதினைந்தாம் தேதியும் ஜூன் மாதத்தில் பதினான்காம் தேதியும் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான கார்த்திகை விரதத்துடன் இணைந்து அமாவாசை திதியானது மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஜூன் மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. வைகாசி மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி, ஜூன் மாதத்திற்கு நான்காம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி ஆறு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது.
வைகாசி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் ரிஷபராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்தும், சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து கும்பராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூன் மாதம் எட்டாம் தேதி காலை வரை கடகராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் எட்டாம் தேதி காலை முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் மே மாதம் பதினாறாம் தேதி இரவு வரை மேசராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை வரை மீனராசியில் அமர்ந்தும், மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை முதல் மேசராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.